செப்பனிட்டது, செதுக்கியது தமுமுக. மனித உரிமை தளத்திலே, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தளத்திலே, தமிழர்களின் நலன்காக்கும் தளத்திலே முஸ்லிம் சமுதாயம் பெரும் அக்கறை கொண்டுள்ளது என்பதை நிரூபிக்கும் வகையில் தமுமுகவின் நடவடிக்கைகள் அமைந்திருந்தன. இதன் விளைவாகத்தான் தமுமுக செப்பனிட்ட அந்த அரசியல் பாதை மேலும் மெருகேறியது. தமிழகத்தின் இருவரும் அரசியல் கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக மட்டுமல்லாது காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் என்று அரசியல் கட்சிகளின் தலைவர்களின் அபிமானத்தை பெற்றது தமுமுக தான். அதன் காரணமாக தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இன்றைய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆமை மாநாட்டிலே பங்கு கொண்டார்கள். இரண்டாயிரத்தி நாலிலே சுனாமி என்ற ஆழி பேரலை பாதிக்கப்பட்ட போது கன்னியாகுமரிக்கு பாதிப்புகளை பார்வையிட்ட பார்வையிட வந்த இந்தியாவினுடைய அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் அன்றைய கன்னியாகுமரி மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் காதர் மொய்தீனை கட்டிப்பிடித்துக் கொண்டு, உங்கள் இயக்கம், உங்கள் தமுமுக செய்யக்கூடிய சேவைகளை நான் டெல்லியில் வைத்தே அறிந்தேன் என்று சொன்னார். சமாஜ்வாதி கட்சி, யூபி ஆளக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அமர் சிங் அவர்கள், அவரை பார்க்க நாங்கள் போகவில்லை. அமர் சிங் அவர்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகத்திற்கு வந்து அரசியல் நிலவரங்களை பேசியதையும் நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டு இருக்கின்றேன். அதே போன்று இரண்டாயிரத்தி நாலிலே டிசம்பர் ஆறிலே தலைநகர் டெல்லியிலே நாடாளுமன்றத்திற்கு முன்னால் பாபரி மஸ்ஜித் பிரச்சனையிலே நீதி வேண்டும் என்று இங்கிருந்து பயணம் செய்து நாம் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டம் வரலாற்று சிறப்பு மிகுந்தது. ஏன் வரலாற்று சிறப்பு மிகுந்தது என்றால், அதற்கு முன்பு இருந்த வாஜ்பாய் அரசாங்கம் அத்வானி உள்ளிட்டோர்களை அந்த வழக்கில் இருந்து தப்பவிட முயற்சி செய்து தப்ப வைத்தது. நாம் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்து கலைந்து செல்லும் போது பிரதமர் அலுவலகத்திலிருந்து நமக்கு தொலைபேசி, பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உங்களை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி இருக்கின்றார் என்று சொல்லி அவருடைய இல்லத்திலே நாங்கள் போய் சந்திக்கின்றோம். என்னுடன் அப்போது கடலூர் மாவட்ட தமுமுகவினுடைய முன்னோடியாக இருந்த மறைந்த என் அருமை சகோதரர் எஸ் எம் ஏ ஜின்னா வந்ததை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயலாளராக செயல்பட்ட அருமை சகோதரர் ஏ எஸ் எம் ஜுனைத் அவர்களை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று அருமை சகோதரர் அப்துல் ரஹீமை, ராயபுரம் சிராஜுதீனை, இவர்கள் எல்லாம் நாங்கள் பிரதமரை சந்தித்து கொடுத்த கோரிக்கையின் காரணமாக தான் சிபிஐ வழக்கிலிருந்து தப்பிய அத்வானி உள்ளிட்டோர் மீது அந்த வழக்கு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் அந்த வழக்கிலே சேர்க்கப்பட்டார்கள் என்பதை நான் இங்கே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை சகோதரர் சகோதரர் ஹைதர் அலி அவர்கள் இடஒதுக்கீடு பெற்ற வரலாற்றை சொன்னார்கள். இரண்டாயிரத்தி ஏழிலே செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ரமலான் மாதம் தொடங்கிய அந்த தினத்திலே காலமெல்லாம் போராடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சிராஜ் மண்டபத்திலே முஸ்லிம்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடிலிருந்து தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே தீர்மானம் போட்டோம். இரண்டாயிரத்தி ஏழிலே செப்டம்பர் பதிமூன்றிலே அந்த இடஒதுக்கீடு கிடைத்தது. அதை அதற்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த மாநாட்டிலே கலைஞர் அவர்கள் பங்கு கொண்டதையும் நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், இன்று மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவராக மிகுந்த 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 வேண்டுகோளுக்கிணங்க எனக்கிடப்பட்ட கட்டளைக்கு நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தத்தின் காரணமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நான் என்ன நினைக்க கூடாது, என்ன நினைக்க கூடாது? நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன், நான் சட்டமன்றத்திலும் பேசுகின்றேன், வெளியிலும் பேசுகின்றேன். என்னால் தான் மனிதநேய மக்கள் கட்சி என்று நான் பேசினால் என்னை விட எங்களை உருவாக்கிய அந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. கடந்து வந்த பாதையை, பயின்ற பள்ளிக்கூடத்தை, படித்துக் கொடுத்த ஆசிரியர்களை, சோறூட்டிய சகோதரர்களை எல்லாம் மறந்துவிட்டு அந்த இருமாப்பு நிச்சயமாக நிச்சயமாக அல்லாஹ் காப்பாற்றுவான். எனக்கோ மாமாக்காவினுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய எந்த ஒரு சகோதரனுக்கு